hajrul aswad காபாவுடைய கிழக்கு பகுதியில கதவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கல்லை தொடுறதுக்கான கனவு இஸ்லாமியரா பிறந்த ஒவ்வொருத்தவங்களுக்குமே இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு இது அதிக வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல, கம்மி தான். ஏன்னா எப்பவுமே அந்த இடத்துல ஆண்கள் தான் இருப்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, பெண்களுக்கான டைம் என்ன அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த கல்லோட சிறப்பு என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது, இந்த கல் ஜன்னத்திலிருந்து இறக்கப்பட்டது, அதாவது சொர்க்கத்திலிருந்து வந்த கல் அப்படின்னும், இந்த கல் இறக்கப்படும் போது இது வந்து வெண்மை நிறத்துல, அதாவது பாலை விட பனிக்கட்டியை விட வெண்மை நிறத்துல இருந்ததாகவும், காலப்போக்குல மக்களுடைய அந்த பாவத்தை உள்வாங்கி கருப்பு நிறமா மாறினதாகவும் சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, இந்த கல்லுக்கு கண்களும் நாவுகளும் இருக்கின்றன, கியாமத்து நாளில் இதை தொட்டு வந்தவர்களுக்கு இது சாட்சி சொல்லும் அப்படின்னும், இந்த கல்லை முத்தமிடுவதும் அல்லது தொட்டு செல்வதும் சுன்னத் அப்படின்னும், பாவங்களை மன்னிக்க வைக்கும் பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே இந்த காபத்துல்லாக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய கனவும் இந்த கல்லை ஒரு முறையாவது தொற்ற மாட்டோமா அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னது, எனக்கு தெரியும் நீ எதையும் செய்ய முடியாத கல் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டதால் நானும் முத்தமிடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அதை தொட்டு முத்தமிடுவது சுன்னத்தான ஒன்னே தவிர கட்டாய கடமை எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம செய்யற நன்மை மட்டும்தான் நமக்கா வந்து சேரும். ஸோ அதை வந்து கஷ்டப்படுத்தி அடுத்தவங்களை தள்ளு முள்ளு ஏற்பட்டு அந்த மாதிரி பண்ற விஷயத்துல பலனே இல்லை. இதை ஒவ்வொருத்தவங்களும் புரிஞ்சுக்கிட்டா அங்க நல்லதாவே எல்லாமே நடக்கும். அங்க போனவங்களுக்கு, நேர்ல பார்த்தவங்களுக்கு எதனால இப்படி சொல்றேன்னு தெரியும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இறைவன் எல்லாத்தையுமே பாதுகாக்கணும், கெட்ட வழியில இருந்து பாதுகாத்து நம்மளை நல்ல வழியில நேர் வழியில கொண்டு செலுத்தணும் இன்ஷா அல்லாஹ். காபாவிற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த அரைவட்ட பகுதி, ஹதீம் சொல்லக்கூடிய பகுதியில தொழுகிறதுக்கு மட்டும்தான் ஆண்கள் பெண்களுக்குன்னு டைம் இருக்கு. அதையுமே அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த வீடியோவை இந்த வீடியோக்கு நேமுக்கு கீழே டேக் பண்ணியிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஆனா இந்த hajrul aswad கல்ல தொடுறதுக்கான ஆண் பெண்களுக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா சவுதி கவர்மெண்ட் எந்த ஒரு டைமையுமே குறிப்பிடல. ஆனா பெண்களுக்கு இந்த கல்லை தொடக்கூடிய வாய்ப்பு எப்ப அதிகம் அப்படின்னா, நைட்டு 2 மணில இருந்து பஜருடைய பாங்கு காலையில 4 மணி 4:30 வரைக்குமே இதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், ஆண்கள் வந்து தொழுகைக்காக லைன் அப் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டு வந்து பெண்களை வரிசையில வந்து விடுவாங்க. ஸோ இது வந்து ரெகுலரா இந்த டைம்ல நடக்கும், இது போய் நம்ம தொடலாம் அப்படின்னு கிடையாது. வீக் டேஸ்லயும் உம்ரா சீசன் இல்லாதப்ப போனாலும் வாய்ப்பு அதிகம். ஆனா உம்ரா சீசன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமும் வீக்கெண்ட்லயும் போனோம்னா இதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஸோ பெண்கள் வந்து ஏர்லியா ஒரு 2 மணிக்கெல்லாம் போய் அந்த காபாவுடைய அந்த வாசல் பக்கத்துல நிற்கும் போது இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடிட்டு அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது. நம்ம எங்க இருந்தாலுமே அந்த வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு இது வரைக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல, நம்ம அனைவருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கணும் நான் துவா செஞ்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உம்ரா வர போற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. அண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தா ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.